அவன் குரலிலும் பேச்சிலும் முன்பை விட இப்பொழுது ஒரு மாற்றம் தெரிந்தது. சூர்யா ஒரு புத்திசாலியாக இருந்தால் தான் கூறு வருவதை அவன் புரிந்து கொள்வான் என்று நினைத்தான். சூர்யா மௌனமாக இருப்பதை பார்த்த பரத் தான் சொன்னதை சூர்யா யோசித்துக் கொண்டிருக்கிறான் என்று நினைத்தான். இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதிகபட்சம் போனா மாசம் 40,000 ரூபா சம்பாதிப்பியா? ஆனா நான் சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கிட்டா நீ மாசம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் என்ற பரத் தன்னை மிகப்பெரிய பணக்காரனாக காட்டிக்கொண்டான். அதுவரை சூர்யாவை பழிவாங்க வேண்டும் என நினைத்துக் கொண்டிருந்த பரத் சூர்யாவின் திறமையை பார்த்த பிறகு தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். ஒரு நல்ல பாடிகார்டை பரத் தேடிக் கொண்டிருந்தான். சூர்யாவை மட்டும் எப்படியாவது தன் கைக்குள் போட்டுக்கொண்டால் அவனை யாரும் எதிர்க்க முடியாது என்று நினைத்தான். இன்று சூர்யா நடந்து கொண்டது பரத்திற்கு பிடிக்கவில்லை என்றாலும் சூர்யாவுடன் சண்டையிட்டு செல்வது என்பது முடியாத காரியம் என்பதை அவன் புரிந்து கொண்டான். எனவே வேறொரு வழியை அவன் தேடினான். சூர்யா தன்னுடைய பாடிகார்டாக மாறினால் பரத் பிரீத்தியை என்ன செய்தாலும் அது சூர்யாவிற்கு பிடிக்காவிட்டாலும் அந்த சமயம் தன்னை எதிர்த்து அவன் எதுவும் செய்ய துணிய மாட்டான் என நம்பினான். பரத்தின் வார்த்தைகள் நேரலையில் பார்த்து கொண்டிருந்த ஒரு சில பார்வையாளர்களை பொறாமை கொள்ள வைத்தது. 1 லட்சம் சூர்யாவின் ஆண்டு சம்பளம் அல்ல, ஆனால் அவனுடைய மாத சம்பளம். ஐடி துறையில் பல வருட உழைப்பிற்கு பிறகுதான் இதை சம்பாதிக்க முடியும். ஆனால் அதை ஒரே மாதத்தில் சுலபமாக சூர்யா சம்பாதிக்கப் போகிறான். இதை சூர்யாவால் நிச்சயம் நிராகரிக்க முடியாது என்று பேசிக்கொண்டனர். சூர்யா இதை ஏற்றுக்கொள்வானா என்று பல கேள்விகள் எழ ஆரம்பித்தது. பிரீத்திக்கும் இதே கேள்வி மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் எத்தனை கோடி கொடுத்தாலும் சூர்யா இதை செய்ய மாட்டான் என்று அவள் நம்பினாள். 1 லட்சம் என்று கூறிக்கொண்டே சூர்யா சிரித்தான். சாதாரணமான மனிதனாக இருந்தால் இந்த சம்பளத்தை கேட்டதும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பார்கள். ஆனால் சூர்யாவிற்கு இதை கேட்டதும் சிரிப்புதான் வந்தது. RSP group குடும்பத்தின் ட்ரில்லியன் கணக்கான சொத்துக்களை விரும்பாமல் நல்ல மனிதர்களை தேடி சூர்யா வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்பேற்பட்ட சூர்யாவிற்கு பணத்தை காட்டி பரத் ஆசையை தூண்ட நினைத்தான். இதை கேட்ட சூர்யாவிற்கு சிரிப்பு மட்டும்தான் வந்தது. இது பத்தலையா? வேணும்னா இன்னும் கொஞ்சம் 50,000 ரூபா சேர்த்து தரேன், 1.5 லட்சமா வாங்கிக்கோ என பரத் தன்னுடைய பற்களை கடித்து கொண்டு கூறினான். என்னதான் ஊட்டியில் பெரிய பணக்காரனாக பரத் இருந்தாலும் மாதத்திற்கு 1.5 லட்சம் கொடுத்து ஒரு பாடிகார்டை வாங்குவது அவனுக்கு பெரிதாகப்பட்டது. பரத், நான் ஒன்னு சொன்னா நீ நம்ப மாட்ட. நீ இப்ப கடைசியா பேசினது உன் உயிரையே காப்பாத்திருக்கு என சூர்யா இப்படி கூறியதும் பகத்தின் முகபாவனை மாறியது. சூர்யா, இதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப நீ என்ன சொல்ல வரன்னு தெரிஞ்சுக்கலாமா என்ற பரத்தின் குரலில் மாற்றம் தெரிந்தது. ஒரு அர்த்தமும் இல்ல. இப்பவே என்னோட அத்தை வனிதா கிட்ட இருந்து உனக்கு சொந்தமான 50 கோடியை உடனே திரும்ப வாங்கிக்கோ. பணம் வாங்கின அதே கையோட இந்த ஊரை விட்டே நீ கிளம்பணும். திரும்ப ஊட்டிக்குள்ள நீ கால் எடுத்து வைக்க கூடாது. தப்பி தவறி கூட ஊட்டிக்குள்ள வரக்கூடாது. வந்தா பெரிய விளைவை சந்திப்ப என சூர்யா சிரித்துக்கொண்டே கூறினான். பரத் சமாதானமாக செல்ல நினைத்தாலும் சூர்யா இந்த பிரச்சனையை விடுவதாக இல்லை. இதற்கு மேல் சூர்யாவிடம் பேசி எந்த பயனும் இல்லை என்று நினைத்தான். ஊட்டியில் பெரிய பணக்காரனான புருஷோத்தமனின் ஒரே மகன் பரத்திற்கு ஏதாவது நடந்தால் நிச்சயம் சூர்யா அதற்கான தண்டனை அனுபவிப்பான் என்று நினைத்தான். என்ன விளாடுறியா? நான் யாருன்னு தெரியும் தானே? இந்த ஊர் தான் என்னோட கோட்டை. என்ன இங்கிருந்து போக சொல்றதுக்கு உனக்கு என்ன தைரியம் என்ற பரத்தின் முகம் கோபத்தில் கொதித்தது. ஒரு வேலையும் கொடுத்து அதற்கு பல லட்சங்களில் சம்பளத்தையும் கொடுத்தால் வேண்டாம் என்று சூர்யா இவ்வாறு பேசியது பரத்திற்கு கோபமாக வந்தது. இவனுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என பரத் நினைத்தான். சூர்யா RSP group குடும்பத்தை சேர்ந்தவன் என்பது அவனுக்கு தெரியாது. RSP group குடும்பத்தை சேர்ந்தவர்களை வம்பிழுக்க நினைத்தால் அது மரணத்தை விலைக்கு வாங்குவதற்கு சமம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு முறை அதில் கால் எடுத்து வைத்தால் RSP குடும்பம் பின்வாங்கியதே கிடையாது. சூர்யா இந்த நம்பிக்கையை எங்கிருந்து பெற்றான் என்று பரத்திற்கு உண்மையில் தெரியாது. நான் விளாடுறனா? விளாடுறதுனா என்னன்னு தெரியுமா என்ற சூர்யா பரத்தை பார்த்து சிரித்துக்கொண்டே மேலும், நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். நீ உனக்கு தெரிஞ்ச எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் ஃபோன் பண்ணி இங்க கூப்பிடு. அப்ப தெரியும் நான் விளாடுறனா இல்லையான்னு என்று சூர்யா கூறியதும் பரத் சூர்யாவின் அறியாமையை நினைத்து கோபப்படுவதா வேண்டாமா என்று சிரித்தான். இவ்வளவு பெரிய முட்டாளாக சூர்யா இருப்பான் என்று அவன் நினைக்கவில்லை. நான் நினைத்தால் இந்நேரம் சூர்யாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருப்பேன். இவன் மனதில் என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்று பரத் நினைத்தான். கண்டிப்பா கூப்பிட்டுதான் ஆகணுமா? லாஸ்டா இன்னொரு தடவை கேட்டுக்கிறேன். பயமா இருந்தா இப்ப கூட நீ வேணான்னு சொல்லலாம். இப்ப நான் யார கூப்பிட்டாலும் என்ன மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்காத என்ற பரத் கேலி செய்தான். இப்ப நீ கூப்பிட போறியா இல்லையா? ஏன் லூசு மாதிரி வளவலன்னு பேசிட்டு இருக்க? உன்ன மாதிரியே வரவனுங்களும் இருப்பானுங்களா என்ற சூர்யா தன்னுடைய முகத்தை சுளித்தான். அதிகபட்சம் பரத் தன்னுடைய தந்தை புருஷோத்தமனை மட்டும்தான் அழைக்க முடியும். சூர்யா முன் அவர்கள் அனைவரும் பெரிய ஆட்களே கிடையாது என்று நினைத்தான். சரி, இவ்ளோ பேசுறேன்னா கண்டிப்பா கூப்பிடுறேன். பின்னாடி இதை நினைச்சு வருத்தப்படுவ. ஏண்டா கூப்பிட்டோன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நொந்து போவ என்ற பரத் உடனே போனை எடுத்து ஒரு எண்ணை டயல் செய்தான். ஹலோ காளி மாமா, நீங்க இப்போ ஃப்ரீயா இருக்கீங்களா? நான் இப்போ நம்ம ரெசார்ட்ல தான் இருக்கேன். இங்க ஒரு சின்ன பிரச்சனை, உடனே நம்ம பசங்களை கூட்டிட்டு வாங்க என்ற பரத் போனை வைத்த பின் சூர்யாவை பார்த்து சிரித்தான். ஊட்டியை மகேஸ்வரன் கைக்குள் வைத்திருக்க காளி கோயம்புத்தூரையே தன்னுடைய கைக்குள் வைத்திருந்தான். வேலையில் எந்த பிரச்சனை வந்தாலும் காளியை வைத்து சுலபமாக பரத் முடித்து விடுவான். காளியை பார்த்து பயப்படாத நபர்களே கிடையாது. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் பரத் கை காட்டினால் கொலை செய்யக்கூட தயங்க மாட்டான். காளியுடன் பேசிய பிறகு பரத் முன்பு போலவே திமிராக நின்றான். சூர்யா அமைதியாக இருப்பதைக் கண்டு பரத் கேலியாக சிரித்தான். இந்த முட்டாளுக்கு எவ்வளவு அடிபட்டாலும் புரியாது போல என்று பரத் நினைத்தான். இந்த உலகத்தில் தான் வெல்ல முடியாதவன் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறானா?
சூர்யா இடத்தில் வேறொரு ஆளாக இருந்தால் நிச்சயம் இது போன்று நடந்து கொள்ள மாட்டார்கள் என பரத் சூர்யாவை மனதிற்குள் திட்டிக் கொண்டிருந்தான். புருஷோத்தமனை தான் பரத் அழைப்பான் என்று சூர்யா நினைத்தான். ஆனால் பரத் அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்றால் புருஷோத்தமனுக்கு இது போன்ற செயல்களை செய்வது பிடிக்காது. ஒருவேளை பரத் அவரை அழைத்திருந்தால் நிச்சயம் அவர் அங்கு வந்திருப்பார். ஆனால் அதன்பின் பரத் சந்திக்கப் போகும் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். அதனால் பரத் புருஷோத்தமனை அழைக்கவில்லை. பிரீத்தி, என் கையில இருக்கிற அக்ரிமெண்ட் இன்னும் ஒர்க்கிங்ல தான் இருக்கு. சூர்யாவை விட்டுட்டு என் கூட வந்துரு, நான் உன் அம்மாவையும் விட்டுடுறேன் என்ற பரத் ஒரு கிளாஸில் ரெட் வைனை ஊற்றிவிட்டு பிரீத்தியை பார்த்து நிதானமாக சொன்னான். பொறுக்கி, இதெல்லாம் உன் கனவுல தான் நடக்கும் என பிரீத்தி அவன் முகத்தில் அடித்தாற் போல தன்னுடைய பதிலை கூறினாள். இதை கேட்ட பரத் தன்னுடைய தலையை அசைத்து கொண்டே சிரித்தான். இந்த முறை அவன் கோவப்படவில்லை. காளி வந்ததும் பிரீத்தி இன்று பேசியதற்கு நிச்சயம் வருத்தப்படுவாள் என்று நினைத்தான். ஒரு சில நிமிடங்கள் கழித்து 6 கருப்பு கார் பரத் இருக்கும் ரெசார்ட் முன் வந்து நின்றது. வெவ்வேறு ஆடைகளை அணிந்து 20க்கும் மேற்பட்ட பருத்த மனிதர்கள் வண்டியிலிருந்து வெளியே வந்தனர். காரிலிருந்து இறங்கியவுடன் 20 பேரும் உடனடியாக 2 வரிசைகளில் தலையை குனிந்து மரியாதையுடன் நின்றனர். அதன் பிறகு காரிலிருந்து ஒரு நடுத்தர வயது நபர் கையில் தடியுடன் கீழே இறங்கி வந்தார். ரெசார்ட் நுழைவாயிலில் காவலுக்கு நின்றிருந்த பாதுகாவலர்கள் பயத்துடன் அவரை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு நடுத்தர வயதுக்காரர் ஒரு லேசான புன்னகையை வெளிப்படுத்தினார். என்னை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை என்பது போல சிரித்தார். அந்த ரெசார்ட்டில் திடீரென்று திபுதிபுவென 20க்கும் மேற்பட்ட நபர்கள் உள்ளே ஓடி வந்தனர். இதை சூர்யா எதிர்பார்க்கவே இல்லை. உள்ளே கூட்டமாக நுழைந்த நபர்களை பார்த்த சூர்யா ஒரு நிமிடம் திகைத்து போனான். உள்ளே நுழைந்த நபர்கள் தன்னை அடித்து விடுவார்கள் என்று அவனுக்கு பயமில்லை. மாறாக தன்னை பற்றிய ரகசியம் பிரீத்திக்கு தெரிந்துவிடும் என்று கவலைப்பட்டான். தன்னை பற்றிய உண்மையை இந்த தருணத்தில் பிரீத்தி தெரிந்து கொள்ளக்கூடாது என்று சூர்யா உறுதியாக இருந்தான். சிறிது நேரம் யோசனைக்கு பிறகு சூர்யா வேகமாக பிரீத்தியை அங்கிருந்த எக்ஸிட் பக்கம் அழைத்துச் சென்றான். பிரீத்தி, நீங்க இருக்கிறது உனக்கு சேஃப் கிடையாது. சீக்கிரம் இது வழியா நீ வீட்டுக்கு போயிடு என சூர்யா பிரீத்தியின் தோள்களை பிடித்து கொண்டு பேசினான். இல்ல சூர்யா, நான் முதல்ல போமாட்டேன். நீயும் என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடலாம் என்று கூறிய பிரீத்தியின் முகம் மாறியது. என்னை பத்தி கவலைப்படாத பிரீத்தி, நீ பார்த்ததானே நான் எப்படி சண்டை போட்டேன்னு. இன்னமும் என்ன நினைச்சு நீ கவலைப்படுற? அவங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியாது. என்னோட கவலையெல்லாம் உன்னை பத்தி தான். அந்த இடத்துல உன்னை யாரும் காயப்படுத்திடக்கூடாது, அதான் என்னோட பெரிய கவலை. அதனால ப்ளீஸ் எனக்காக நீ இங்கிருந்து கிளம்பு என்ற சூர்யாவின் வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள அர்த்தத்தை பிரீத்தி புரிந்து கொண்டாள். சூர்யா பேச்சை கேட்காமல் அவள் அங்கேயே இருந்தால் மேலும் பிரச்சனைகள் தான் நிகழும் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். இருந்தாலும் சூர்யாவை விடுவதற்கு அவளுக்கு மனமில்லை. சூர்யாவின் கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அங்கேயே நின்றாள்.
பிரீத்தி, பயப்படாத. நான் இப்போ எப்படி உன் கண்ணு முன்னாடி நிக்கிறேனோ அதே மாதிரி தான் வீட்டுக்கு வருவேன், போதுமா என்ற சூர்யா பிரீத்தியின் நெற்றியில் முத்தமிட்டான். சூர்யா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு. உனக்கு எதுவும் ஆகாம நீ பாத்துக்கணும். அவங்கள உன்னால எதுவும் பண்ண முடியலன்னா உடனே எப்படியாவது தப்பிச்சு வந்துரு. எனக்கு நீ தான் முக்கியம் சூர்யா. அவங்கள ஜெயிக்கிறதோ இல்ல அவங்கள பழி வாங்குறதோ எனக்கு முக்கியம் கிடையாது என பிரீத்தி சூர்யாவை மீண்டும் எச்சரித்தாள். அவள் பார்வையில் சூர்யாவின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. சத்தியமா எனக்கு எதுவும் ஆகாம பாத்துப்பேன், போதுமா என்று சூர்யா பிரீத்தியை பார்த்து சிரித்தான். அவன் பேசி முடித்த உடனே 20க்கும் மேற்பட்ட காளியின் ஆட்கள் உள்ளே திரண்டனர். பரத் உற்சாகமாக அவர்களை வரவேற்க சென்றான். அதே நேரத்தில் சூர்யா பிரீத்தியை பார்த்தான். பிரீத்தி பின் கதவு வழியாக அமைதியாக வெளியே செல்லும் முன் சூர்யாவை கவலையுடன் பார்த்தாள். மன்னிச்சுக்கோங்க மாமா, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல உங்களை இங்க வர சொல்லி கஷ்டப்படுத்திட்டேன் என்ற பரத் காளியை உள்ளே அழைத்து வந்தான். பரத், நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம். இது மாதிரி எல்லாம் பேச வேணாம். உன் அப்பா எனக்கு அண்ணன் மாதிரி, அதனால நீயும் எனக்கு ஒரு மகன் மாதிரி தான் என்ற காளி பரத்தை பார்த்து சிரித்தார். அவரது தோற்றத்தை பார்க்கும் பொழுது சாதாரண மனிதனைப் போலவே இருந்தார். இவரை நிழலுலகதாதா என்று யாராவது கூறினால் கூட நிஜமாக நம்ப மாட்டார்கள். ஆனால் இவரை பற்றி தெரிந்தவர்களுக்கு இவர் எப்பேற்பட்டவர் என்று நன்றாக தெரியும். ஒருமுறை தன்னை காட்டிக் கொடுத்த 3 பேரை தோலுரித்து சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கிறார். மாமா, நீங்க சொல்றதும் சரிதான் என்ற பரத்தின் முகத்தில் சந்தோஷம் நிறைந்திருந்தது. இதற்கு முன்பு அனைவரையும் அடித்து வீழ்த்திய சூர்யா இப்பொழுது என்ன செய்வான் என்று பரத் பார்க்க விரும்பினான். மாமா, நான் சொன்னெல்லாம் ஒருத்தன் பிரச்சனை பண்றான்னு, அது இவன்தான் என சூர்யாவை கை காட்டினான் பரத். சூர்யாவை நோக்கி நடந்து சென்ற காளி அவனை மேலும் கீழும் பார்த்தார். உன் பேர் என்ன தம்பி என்ற காளி சூர்யாவிடம் அன்பாக கேட்டார். என்ன கேட்டீங்க, என்னோட பேரா என்ற சூர்யா சோம்பேறித்தனமாக காளியை பார்த்தான். என்னோட பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. சீக்கிரம் ஆளுங்களை வர சொல்லு, முடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும் என்ற சூர்யா தன்னுடைய கையில் கட்டியிருந்த கடிகாரத்தில் மணியை பார்த்தான். இவ்வளவு திமிராக காளியை பார்த்து யாரும் பேசியது கிடையாது. காளியை மரியாதை இல்லாமல் யாரும் நடத்தியதும் கிடையாது. சூர்யா இவ்வாறு பேசியது அங்கிருந்த அடியாட்களின் கோபத்தை தூண்டியது. உனக்கு என்ன தைரியம் இருந்தா அவரை பார்த்து மரியாதை இல்லாம பேசுவ? என் மாமா காளி யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் முன்னாடி நீலாம் வெறும் பூச்சி மாதிரி. 4 பேர் அடிச்சுட்டா உன் மனசுல நீ பெரிய ஆளுன்னு நினைப்பா என பரத் கோபமாக கத்தினான். அவர் எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. நீங்க வந்த வேலையை மட்டும் பாருங்க என்று சூர்யா வெறுப்பாக பேசினான். சூர்யாவின் இந்த வார்த்தை காளியின் பின்னால் நின்றிருந்த 20க்கும் மேற்பட்ட அடியாட்களை கோபப்படுத்தியது. காளியை எதிர்த்து பேச இவனுக்கு எவ்வளவு தைரியம் என்று நினைத்தனர். காளி மட்டும் தடுக்கவில்லை என்றால் அந்த 20க்கும் மேற்பட்ட நபர்கள் சூர்யாவின் தோலை உரித்திருப்பார்கள். காளி புன்னகையுடன் சூர்யாவை பார்த்தார். நீதான் அந்த சூர்யாவா இருக்கணும். உன்ன மாதிரி திமிரு பிடிச்ச ஒருத்தனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாதிரி தைரியமா இருக்கிறது நல்லதுதான். உன்ன மாதிரி தான் நானும் சின்ன வயசுல இதே கோபத்தோடையும் குருட்டு தைரியத்தோடையும் சுத்திட்டு இருந்தேன் என்ற காளி தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைத்து பார்த்தார். பின்னர் சற்று தொலைவில் அமர்ந்திருந்த பரத்தின் பிஏவை அழைத்தார். நீதான் இதெல்லாம் லைவ் பிராட்காஸ்ட் பண்றியா? இப்பவும் இது எல்லாமே லைவா போயிட்டு இருக்கா? அப்படி போச்சுன்னா இப்பவே அந்த லைவ் ஆஃப் பண்ணு என்று பரத்தின் பிஏவை பார்த்து காளி கட்டளையிட்டார். அவர் சொன்ன மறுகணமே லைவ் கட்டானது. நேரடி ஒளிபரப்பை பார்த்து கொண்டிருந்த பார்வையாளர்களுக்கு இது சிறு ஏமாற்றத்தை தந்தது. ஒரு முழு படத்தையும் பார்த்துவிட்டு அதனுடைய கிளைமாக்ஸ் தெரியாமல் போனது போல வருத்தப்பட்டனர். கிடைத்த வாய்ப்பை நழுவவிட்ட சூர்யா காளியை எப்படி எதிர்கொள்ளப் போகிறான் என்று அவர்கள் ஆர்வமாக இருந்தனர். தம்பி, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். கழுத்தெலும்ப உடைக்கட்டுமா இல்ல உன் காலெலும்ப உடைக்கட்டுமா? நீ ஏன் ஒன்னு செலக்ட் பண்ணு. நீ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம் என்ற காளி சூர்யாவை பார்த்து சிரித்துக்கொண்டே கேட்டார். காளி சிரித்துக்கொண்டே அமைதியாக பேசினாலும் அவர் பின்னால் நின்றிருந்த அடியாட்கள் கோபமாக இருப்பதை சூர்யா உணர்ந்தான். பெருசு இருந்தாலும் உனக்கு இவ்ளோ ஆகாது. வயசான காலத்துல ஒரு ஓரமா உக்காராம இங்க வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்ட. வரவங்க போறவங்கெல்லாம் இங்க நான் தான் பெரியவன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல என்ற சூர்யா காளியை பார்த்து கேலி செய்து சிரித்தான். அதுவரை நிதானமாக பேசிக் கொண்டிருந்த காளி கோபத்தில் தன் பல்லை கடித்து கொண்டு சூர்யா முன் நின்று கொண்டிருந்தார். இத்தனை வருட வாழ்க்கையில் சூர்யாவை போன்ற பயமறியாத ஒரு இளைஞனை அவர் பார்த்ததே இல்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.